நான் எல்லாவற்றிலும் இருக்கிறேன், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் சாட்சி பூதம் மட்டுமே. தோ பக்கத்துல இப்ப நான் உங்களோட பேசிட்டு இருக்கிற நான் இந்த இடத்துல கிருஷ்ணர் இருக்கார், இந்த நிகழ்ச்சியை அவர் நடத்திட்டு போறாருங்கிற எண்ணத்தோட நான் நடத்தினேனானால் அதில் குறை இருக்காது. அதைத்தான் சொல்றார் உத்தவர்கிட்ட, நான் சாட்சி பூதமாக உன் அருகிலேயே நிற்கிறேன் என்றால் நீ தப்பு பண்ணுவியா? நீ தப்பு பண்ண மாட்ட. ஏன் தெரியுமா? நான் சாட்சி பூதமா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன், ஆனா நீ தப்பு பண்ற போது உன்னை திசை திருப்பி விடுவேன். அதற்குத்தான் நான் உற்ற நண்பன் மட்டுமல்ல, இந்த உலகத்தை காப்பவன், இந்த உலகத்தை ரட்சிப்பது மட்டுமல்ல, உன்னுடைய சிந்தனைகளை நல்லவைகளாக மாற்றுவதும் நான் தான். அதை புரிந்து கொள்ளுங்கள்னு உடனே உத்தவர் கண்ணால ஜலம் விட்டுட்டு, கிருஷ்ணா நான் உன்னை தப்பா நினைச்சுட்டேன், நீ வரல, தர்மனை காப்பாத்தல, அந்த பஞ்ச பாண்டவர்களை காப்பாத்தல, கடைசி வரைக்கும் அவளை அழ விட்டுட்ட, அப்படிதான் எனக்கு உன் மேல ஒரு சின்ன கோபம் இருந்தது. இன்னைக்கு எனக்கு அந்த கோபம் இல்லை, ஆனா நீ எனக்கு எப்ப உத்தவ கீதை சொல்ல போற அப்படின்ற பொழுது சொல்றேன், எல்லாத்துக்கும் நேரம் வரணும், எனக்கு இன்னும் நேரம் வரல. நான் என்னுடைய கடைசி காலத்தை நிம்மதியாக என்னுடைய அவதார நோக்கம் முடிந்து விட்டது என்றதுனால் நான் அமர்ந்திருக்கிறேன், நீர் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு உத்தவ கீதையை உபதேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம்.